திரு புரட்சி கவிதாசன், திருப்பரங்குன்ற மலையில தீபம் ஏற்றுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியை ரொம்ப ஆரவாரத்தோட வெளிப்படுத்துறீங்க, உருவபக்தர் மாநாடுலாம் கூட நடத்துனீங்க. ஆனா இது வந்து மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கணுங்கிறதா உங்களுடைய நோக்கம், முருகனுக்கு விழா எடுக்கணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது அப்படின்னு வருது கருத்துக்கள். எப்படி பாக்குறீங்க?
உலகத்திலேயே மத நல்லிணக்கம் என்பதை பிறப்பிலேயே மரபணுவாக கொண்ட சமூகம் எதுவென்றால் அது இந்து சமூகம்தான். இந்து மக்கள் மாத்திரம்தான் பள்ளிவாசலுக்கு போவார்கள், ரம்ஜானை கொண்டாடுவார்கள். இந்து மக்கள் மாத்திரம்தான் சர்ச்சுக்கு போவாங்க, அன்னை மரியாவை வேளாங்கண்ணியிலே தரிசனம் செய்வாங்க, விரதம் கூட எடுப்பாங்க. அந்த இந்து மக்கள் தான் சமணத்தை, பௌத்தத்தை, சீக்கியத்தை, உலகத்தில் இருக்கிற அனைத்து தெய்வங்களையும், அனைத்து மத எம்மதமும் சம்மதம் என்கிற, என்மார்க்கமும் சன்மார்க்கம் என்கிற உயர்ந்த மாந்தநேய கோட்பாட்டுக்கு சொந்தக்காரர்கள் இந்துக்கள். அதனாலதான் இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு, சூரியர் சந்திரர் உள்ளவரை இந்த நாடு இந்து நாடு. இந்தியா இந்துக்களின் நாடாக இருப்பதனாலதான் மதச்சார்பற்ற தன்மை பாதுகாக்கப்படுகிறது. இங்க இருக்கிற கிறிஸ்தவ இஸ்லாமிய ஆலயங்கள் பாதுகாக்கப்படுகிறது, கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுடைய உணர்வுகள் பாதுகாக்கப்படுகிறது. உலகத்திற்கு ஒரு இந்திய தேசம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணம் இதுதான் அப்படின்னு நான் வலியுறுத்த விரும்புகிறேன்.
இல்ல, இந்தியா இந்துக்களின் நாடாக இருப்பதனால்தான் அப்படின்னு சொல்றீங்களே, நம்ம அதிகமா வழிபடக்கூடிய, நீங்க அதிகமா வழிபடக்கூடிய அரசமைப்புக்கு விரோதமான ஒரு விஷயமா அது பார்க்கலையா? இதுதான் உங்க மேல சந்தேக பார்வை எல்லாரும் எடுப்பதற்கு காரணமா இருக்குமா?
இல்ல இல்ல சார், இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதாவது படையெடுத்து வந்த அரேபிய மதம், படையெடுத்து வந்த கிறிஸ்தவ மதம், படையெடுத்த மதங்களை போல இந்து மதம் எங்கேனும் படையெடுத்து போய் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறதா?
ம் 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 ம்
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? அதனால திருப்பரங்குன்றம் என்பது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்று வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என்கிற tamil குடியின் தலைவன் முருகன், குறிஞ்சி திணையினுடைய தலைவன் முருகன்.
ம் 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 ம்
அதனால அந்த குன்றுதேரோடும் குமர கடவுளை நீங்க வந்துட்டு இந்து மதம் அல்லது இப்போதைக்கு இருக்கக்கூடிய பதங்களோடு இணைத்து பார்ப்பது என்பது வரலாற்று பிழை என்று சொல்லுவேன்.
ம் ம்
அதனால குன்றுதேர் ஓடக்கூடிய குமர கடவுள் முந்தி வந்தவரா அல்லது கான்சாஹிப்பு அவுலியா தர்கா, சிக்கந்தர் தர்கா முந்தி வந்ததா?
ம் ம் ம்
ஏங்க, முகமது நபி ஹெஜ்ரி ஆண்டுன்னு சொல்றாங்க.
ம்
ஹெஜ்ரி ஆண்டு இஸ்லாம் பிறந்த ஆண்டு.
ம்
அந்த ஹெஜ்ரி ஆண்டு 1400 சில்லற ஆண்டுகள் தான் ஓடுது.
ம்
கிறிஸ்து பிறப்பு என்கிற கிறிஸ்தவ ஆண்டு வந்து 2000 25 ஓடுது.
ம். ம்.
திருவள்ளுவர் பிறப்பாண்டு அது ஒரு கணக்குல ஓடுது.
ம்.
ஆனா பொது ஆண்டு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இந்துக்களுக்கு என்று ஒரு ஆண்டு இருக்கு, அது கலியுகம். அந்த கலியுகத்தை தான் நம்ம கனெக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்ப இந்த கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக, இந்த நபிகள் நாயகம் பிறப்பதற்கு முன்பாக இந்த மண்ணில ஆழமாக வேரூன்றி உலகம் முழுவதும் வியாபித்திருந்த ஒரு அற்புதமான, அதாவது எப்போ, அதாவது எந்த காண்கிற அத்தனை பொருளையும் பரம்பொருள், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். மகிழ்ச்சி. ரைட்.
அதனால தீபத்தூண்லையும் இருக்கிறாரு அந்த கார்த்திகேயன்.
ம். ம்.
கார்த்திகேயன்னா முருகன்.
ம்.
அந்த கார்த்திகேயன் தீபத்தூணிலும் இருக்கிறார்.
இல்ல, இங்க கார்த்திகேயனுக்கு நீங்க வந்து விளம்பரம், நீங்க வந்து அவரை பூஜிக்கிறது வழிபடுறதை விட கலவரம் பண்றதுதான் உங்களுடைய நோக்கம்.
பேரு தீபத்தூணு இல்லைங்க.
இங்க எது பழமையான மதம், யாரு வந்து பெருமைக்குரியவர்கள், அதெல்லாம் இங்க விவாதம் இல்ல புரட்சி கவிதாசன்.
ஏங்க இந்துக்கள் இல்ல இந்துக்கள் இல்லைங்க, இந்துக்கள் தங்களுடைய வழிபாட்டு கடமையை செய்யும் போது கலவரம் வரும் என்றால் அப்புறம் அதுக்கு என்னங்க பேரு?
ம்.
ஒரு மெஜாரிட்டி மக்கள் 84 விழுக்காடு மக்கள்
இந்துக்கள் இல்ல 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 இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்க இல்ல புரட்சி கவிதாசன், இந்துக்கள் இல்ல, பாஜகவும் இந்துத்துவ அமைப்பினரும் இதை வச்சு கலவரம் பண்றாங்க, இந்துக்கள் அப்படி கிடையாது, நீங்க தான் அந்த நோக்கத்தோட இருக்கிறீங்கன்னு தான் இடதுசாரிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ஏங்க இந்துக்கள் என்றால் இந்து வழிபாட்டு தெய்வங்களை பாதுகாக்க வேண்டும், இந்து வழிபாட்டு முறைகளை பாதுகாக்க வேண்டும், இந்து வழிபாட்டு உணர்வுகளை மதிப்பளிக்க வேண்டும்.
ம். ம். ம்.
இந்து மதம் என்றால் திருடன் என்பது, இந்து என்றால் HIV என்பது, இந்து என்றால் டெங்கு என்பது, இந்து என்றால் மலேரியா கொசு என்பது, இந்து என்றால் அசிங்கம் என்பது, இந்துக்கள் வேசி மகன் என்பது, இதுதான் உங்க மதச்சார்பற்ற கொள்கையா?
ம். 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 இல்ல, அது எங்கெங்க இருந்து எப்படி எடுத்தாளப்பட்ட உதாரணங்கள் தெரியும், போற போக்குல அப்படியே சொல்றீங்களே திரு புரட்சி கவிதாசன்.
அப்ப சார் இல்லைங்க, இதெல்லாம் தவறா இல்லையா?
ம். ம்.
சு வெங்கடேசனுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
ம்.
ஜவாஹிருல்லாவுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
ம்.
எனக்கு என்னமோ ஜவாஹிருல்லாவுக்கும் சு வெங்கடேசனுக்கு பெரிய வித்தியாசம் தெரியல.
ம்.
ரெண்டு பேருமே அவரு தர்காவுல போய் உட்கார்ந்து பிரியாணி சாப்பிட்டாரு, இவரு தர்காவுக்கு கீழே உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுறாரு.
ம்.
ரெண்டு பேருடைய குரலும் ஒரே
யாரு
என்ன
குரல் தான். இது என்ன
தர்காவில் பிரியாணி சாப்பிட்டா?
இல்ல நவாஸ் கனியை சொல்றாரு.
மதச்சார்பற்ற குரல், மதச்சார்புள்ள குரல் ஒரு வித்தியாசம் இல்லை.
ம்.
அவர் ஜவஹர்லாலுக்கும் நவாஸ் கனிக்குமே வித்தியாசம் தெரியல.
உண்மையான மதச்சார்பற்றவர்கள் இந்துக்கள் தான்.
ம். ம். ம்.
அதுங்க இந்துக்கள் வந்து பிறப்பிலேயே மதச்சார்பற்றவர்கள்.
ம். ம். இல்லங்க, இங்க ஒரு
அவதூறு
செக்குலரிசம் என்பது அவங்க டிஎன்ஏல இருக்குங்க.
நிமிஷம் புரட்சி கவிதாசன், ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க புரட்சி கவிதாசன், ஒரு நிமிஷம் இருங்க. இங்க எல்லாரும் வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க பெரும்பாலானவங்க இருக்காங்க. இந்துக்கள் யாரு, அவங்க எப்பேற்பட்டவங்க, இந்து மதத்தினுடைய பாரம்பரியத்தை பத்தி நம்ம டிபேட் பண்ணல.
இல்லங்க, பேர் மட்டும் இந்துவா வச்சிருக்கிறது இந்து இல்லைங்க சார். பேர் ராமசாமி சார், ராமசாமி பெரியார் பேர் வச்சிருந்தாரு, அவர் இந்துவா?
ம். ம்.
கடவுளை நம்புவன் முட்டாள், காட்டு மிராண்டி, பரப்புவன் அயோக்கியன் அப்படின்னு சொன்ன ராமசாமி வந்து இந்துவா?
ம்.
நான் கேட்கிறேன்.
ஆமா, ஹிந்து தானுங்க.
வீரமணின்னு பேர் வச்சிருக்காரு, வீரமணி
ம்.
இதுதானே
இந்துவா?
ம்.
சான்றிதழ். யார் அவரு?
ம்.
கருணாநிதி பேர் வச்சிருக்காரு, கருணாநிதி இந்துவா?
அவர் என்ன
சரி, அவர் இல்லைங்கிறீங்களா?
அதனால பேர் வச்சு இந்துக்களின் பெயர் வைத்ததுனாலே, தமிழ்ல பெயர் வச்சதுனாலே, அவன் தமிழ இந்து பெயர் வச்சதுனாலே இந்து அப்படின்னு யாருமே சொல்றது?
சரி, அவங்க இல்லங்கிறத நீங்க எப்படி ஆத்தரைஸ் பண்றீங்க?
உணர்வாலும் அவனுடைய வாழ்க்கை முறையாலும் இந்துவாக இருக்கணும்
நீங்க என்ன, உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கு அவங்க எல்லாம் அப்படி எல்லாம் கிடையாது அப்படின்னு?
சார். எங்க அத்தாரிட்டி இல்லை சார்.
உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கு?
I feel sir, நான் வந்து இந்துவாக உணர்கிறேன், இந்துவாக பிறந்தேன்.
ம். சரி.
எங்க அப்பா தாத்தா எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது நாடு, என் முந்தையர் ஆயிரம் வாழ்ந்து முடிந்தது நாடு.
ம். ம்.
அதனால இந்த நாடு இந்து நாடு, அதனுடைய சுவாசத்தை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன், அந்த காற்றையும் சோற்றையும் நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
ஆகையினால் நான் இந்துவாக இருக்கிறேன்.
காற்றை சாப்பிட முடியாது.
இதுக்கு வந்து எந்த கட்சியும் குரல் கொடுத்தா, பிஜேபி குரல் கொடுத்தா, இந்து முன்னணி குரல் கொடுத்தா, இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச வந்த அமைப்பு தான் ராமகோபாலன் துவங்கிய இந்து முன்னணி அமைப்பு.
ம். சரி.
முன்னாடி பேசுற ஆர்கே அவர்கள் கூட சொன்னாரு, முருக பக்தர் மாநாடா பிஜேபி நடத்திருக்கிற அவருடைய அறியாமை.
ம். ம்.
அவர் நிறைய விஷயத்தை அப்படிதான் தப்பு தப்பா சொன்னாரு.
ம்.
ஏங்க, முருக பக்தர்கள் மாநாடு முழுக்க முழுக்க இந்து முன்னணி நடத்துற மாநாடு.
ம்.
யார் நடத்துனதுல கூட சரியாக பதிவு செய்ய முடியல அப்படின்னா
சரிங்க.
ஏங்க அமித்ஷா எதுக்குங்க வராங்க?
இப்ப நயினார் நாகேந்திரன் எதுக்குங்க போனாரு?
அமித்ஷா இந்து முன்னணிக்காரரா?
முகேஷ் பதிவு செய்யறாரா?
சும்மா ஏங்க ஒரு 5 அமைப்பு வச்சுட்டு, எல்லாத்துக்கும் காசு வாரி கொடுத்துட்டு நீங்க நடத்துங்க நீங்க நடத்துங்கன்னு சொன்னா அது என்ன பிஜேபி மாநாடு ஆகாதா?
பிஜேபி சார், இந்து முன்னணி சார், முருக பக்தர்கள் இல்லைங்க, முருக பக்தர் சார், நீங்க மூத்த பத்திரிகையாளர் சார், சார் நீங்க மூத்த பத்திரிகையாளர் சார்.
சும்மா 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 வாய்க்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி, நான் இது ஒத்துக்கிறேன்.
இந்து முன்னணி நடத்துறதா சார், இந்து முன்னணி நடத்துறதா பிஜேபி நடத்துறதா சார்?
அது
சார் இந்து முன்னணி நடத்துறதா பிஜேபி நடத்துறதா?
அமைப்பளவில் இந்து முன்னணி மாநாடு, இந்து முன்னணி மாநாடு ஒத்துக்கிறேன்.
இந்து முன்னணிக்கு ஏங்க நயினார் நாகேந்திரா இந்து முன்னணிக்கு தலைவரா இல்ல பிஜேபி தலைவரா?
இந்து முன்னணி அதுக்கு அமித்ஷாவுக்கு என்னங்க வேலை அதுல? அமித்ஷா வந்து இந்து முன்னணியோட பிரசிடென்டா?
அப்ப கணேசுரா சுப்பிரமணியம் யாரு சார்?
சும்மா வாய்க்கு வந்தோடி பேசிட்டு இருக்காதீங்க.
கணேசுரா சுப்பிரமணியம் யாரு சார்?
சரி சரி
சும்மா வாய்க்கு வந்தோடி பேசிட்டு
கணேசுரா சுப்பிரமணியம்
சரி.
இருக்காதீங்க.
யாரு?
புரட்சி கவிதாசன், சரி ஒரே நிமிஷங்க.
கணேசுரா சுப்பிரமணியம் யாரு சார்? உங்களுக்கு இந்து முன்னணிக்கு பிஜேபிக்குமே வித்தியாசம் தெரியுமா?
சரி ஒரே நிமிஷங்க. சரிங்க, சரி ஒரே நிமிஷம்.
காவி கொடி பிடிச்ச அத்தனை பேரும் பிஜேபியா?
புரட்சி கவிதாசன், புரட்சி கவிதாசன், ஒரு நிமிஷம் இருங்க.
காவி கொடி பிடிச்ச அத்தனை பேரும் RSS?
புரட்சி கவிதாசன் ஒரே நிமிஷம் அமைதியா இருங்க.